சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதத்தோட சிறப்புகள். ஆடி மாதம் ஏன் அம்மனுக்கு உகந்த மாதமாக சொல்கிறாங்க அப்படின்ற எல்லா விதமான விளக்கங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் காணொலியை பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஜூலை 14ஆம் தேதி, இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. அன்னைக்கு நம்ம வீட்டில் அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜையிலிருந்து ஈவினிங் என்னென்ன வேலை செய்யுது அப்படின்றத ஒரு காணொலியாக பார்த்துக்கிட்டே வந்துட்டு ஆடி மாதத்தோட சிறப்புகளை பற்றி நம்ம பேசலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரையும் இந்த 6 மாதமும் தக்ஷணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் வந்து இந்த 6 மாதமும் தேவர்களுக்கு மாலை பொழுதும் அந்த மாலையில இருந்து இரவு முழுக்க இருக்கக்கூடிய நேரம் தான் வந்து தக்ஷணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாட்டுக்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து சூரியன் உதயம் ஆகுறதுக்கு முன்னாடி வரையும், மாலை பொழுது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சூரியன் அஸ்தமானதுக்கு அப்புறம் 6 மணிக்கு மேலேயும் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பகலில் அந்த சூரியன் வந்து இருக்கிற அந்த நேரத்தில், பகல் நேரத்தில் வந்துட்டு எதுக்கு வந்து தெய்வ வழிபாட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லை அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய அந்த பகல் நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திர சக்திகளை அந்த சூரிய கதிர்களானது தனக்குள் உள்வாங்கிக்குமா. அதனால் பகலில் நம்ம பூஜை பண்ணுறதை விட மாலை நேரம் இல்லை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பூஜை பண்ணுறது அப்படின்றது சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, சூரிய பகவான் வடக்கு திசையிலிருந்து தெற்கு நோக்கி நகரக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். அதனால தான் இந்த ஆடி மாதத்தை தெய்வீகமான மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனே சக்திக்குள்ள ஐக்கியமாயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இது பருவமழைக்கு முந்தைய காலம் அப்படின்றதால காற்றும் பலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் தான் அம்மை, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி நோய்கள்லாம் அதிகமாக தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் அப்பயே வந்துட்டு இந்த ஆடி மாதத்தில் நம்மளோட நிலவாசலில் வேப்பிலை கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வேப்பிலை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக இந்த நோய் கிருமிகள் அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் ஆன்மீகத்தோடு கலந்து இந்த வேப்பிலையை நிலவாசலில் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கூழ் குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த கூழானது நோய் எதிர்ப்பு சக்தியை நம்மளுக்கு அதிகரிக்கும். அதனால தான் ஆடி மாசத்துல அம்மனுக்கு கூழ் காய்ச்சி ஊற்றணும் அப்படின்ற வழக்கத்தையும் நம்மளோட முன்னோர்கள் நம்மளோட ஆன்மீகத்தோட கலந்து கொண்டு வந்திருக்காங்க.
இந்த காலத்து குழந்தைங்க நம்ம நல்லது சொன்னால் கூட அதை எடுத்துக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு தான் அப்பயே நம்மளோட முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயத்தோட இணைச்சி இணைச்சி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ புரட்டாசி மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்போ நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து நம்ம வந்து நம்மளோட உடம்பானது அதிகமாக நான்வெஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டைஜஸ்ட் பண்ணக்கூடிய சக்தி அந்த மாதத்தால் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால தான் நான்வெஜ்ஜு வந்து சாப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதே ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆடி மாதம் காற்று நிறைய இருக்கக்கூடிய மாதம். அப்போ வந்து நோய் கிருமிகள் நிறைய வந்து அதாவது வரக்கூடியது, அண்டக்கூடியது. ஸோ அதனால் வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்புக்கு ஜாஸ்தி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது, கூழ், வேப்பிலை இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்புக்கு நம்ம கொடுக்கணும். ஸோ அதன் அடிப்படையில் ஆன்மீகத்தோட கலந்து நம்மளுக்கு வந்து ஆரோக்கியத்தையும் நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதத்தில் சிவனே சக்தியோட ஐக்கியமாகக்கூடிய மாதம். அதனால தான் இந்த மாதத்துக்கு அம்பாளோட மாதம், அதாவது அம்பாளோட சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். அதனால தான் இந்த மாதத்தை அம்மனுக்கே உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னென்ன அப்படின்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, இந்த 3 நாளுமே ரொம்ப விசேஷமான நாட்கள். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, அப்புறம் ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வரலட்சுமி விரதம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே அவ்வளோ சிறப்புடையது. சரி, ஆடி மாதத்தோட சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ ஆடி அப்படின்றது யார்? அதுக்கு ஒரு புராண கதை இருக்கும் இல்லைங்களா, அதை சொல்கிறேன் கேளுங்க. ஆடி அப்படின்றது ஒரு தெய்வமங்கை. அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக சிவபெருமானை பார்க்கணும், அவரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஒரு சமயம் என்னாச்சு அப்படின்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் வந்துட்டு சண்டை வந்துடுச்சு. பார்வதி அம்மா வந்து கோச்சிட்டு போயிட்டாங்களாம். அப்போ பார்வதி அம்மாவை பிரிஞ்ச அந்த கஷ்டத்தில் சிவபெருமான் வந்து தவம் பண்ணிட்டு இருந்திருக்காரு கைலாயத்தில். அப்போ அந்த தெய்வமங்கை ஆடி அப்படின்ற தெய்வமங்கை ஒரு பாம்பு ரூபம் எடுத்து சிவனை நோக்கி நெருங்கியிருக்காங்க. அப்போ சிவபெருமான் எவ்வளோ பெரிய பரம்பொருள், அவருக்கு தெரியாதா தன்னை நோக்கி வரக்கூடியது யாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கண்ணை திறந்து தன் கையில் இருந்த சூலாயுதத்தை அந்த நாகத்தை நோக்கி எரிகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அப்போ அந்த சூலாயுதத்தில் இருந்து நெருப்பானது அந்த நாகத்தின் மீது பட்டு அந்த நாகமானது அந்த தெய்வ மங்கையோட சுயரூபத்திற்கு வந்துச்சு. அப்போ சிவபெருமான் கேட்குறாரு, இங்கே பார்வதி இல்லாத நேரத்தில் நீ ஏன் இங்கே வந்த, இது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. கோவப்பட்டோன்னே அந்த தெய்வ மங்கை என்ன சொல்கிறாங்க, சுவாமி என்னைய மன்னிச்சிடுங்க, உங்களை நான் ரொம்ப நாளாக வந்து பார்த்து தரிசனம் பண்ணணும்னு நான் நினச்சேன், எனக்கு வாய்ப்பே கிடைக்கல, இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு சாதகமாக நான் எடுத்துக்கிட்டேன், உங்களை பார்க்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ஆர்வத்தால் தான் நான் இங்கே வந்தேன், என்னைய மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க.
அப்போ சிவபெருமான் அவங்கள மன்னிச்சு அவங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. என்ன வரம் அப்படின்னா, ஆடி அப்படின்ற நீ வருடத்தில் ஒரு மாதமாக நீ இருப்ப. அது மட்டும் இல்லாமல் விஷத்தன்மை உள்ள மரமாக இந்த பூமியில் நீ அவதரிப்ப. ஆனால் அந்த விஷத்தன்மை உள்ள அந்த மரமே அம்மனுக்கு உகந்த மரமாக மாறும். பல நோய்களுக்கு மருந்தாகவும் நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வ மங்கைக்கு சிவபெருமான் 2 வரத்தை கொடுத்தாருங்க. அதனால தான் இந்த மாதத்துக்கு ஆடி மாதம் அப்படின்னு பெயர். இந்த ஆடி மாதத்திலேயே வேப்பிலைக்கும் இவ்வளோ மகத்துவம் இருக்குது. அதனால தான் அம்மனுக்கு உகந்த மரமாகவும் வேப்பிலை இருக்குது. இதுதான் ஆடி மாதம் பிறந்த கதை. இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தம் 4 மணியிலிருந்து ஈவினிங் வரையும் நான் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படின்றத காணொலியாக பார்த்துக்கிட்டே வந்துட்டு ஆடி மாதத்தோட சிறப்புகளும் அந்த மாதம் ஏன் அம்மனுக்கு உகந்த மாதம்னு சொல்கிறாங்க, ஆடி எப்படி பிறந்தது அப்படின்ற வரலாறையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் இதை பகிர்ந்துக்கோங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.